கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு மதிவதனி பேசலாமா? திகாக்காரவங்களை பேச வச்சு திமுக வேடிக்கை பார்க்குதா? இந்துக்களை ஒன்று கூடுங்கள் அப்படிலாம் நீ கூப்பிட முடியாது. ஏன்னா முன்வரிசையில் பார்க்கிறேன், எங்கள் அண்ணன் ஒருத்தருக்கு நெத்தியில கேப்பே இல்லை. இந்த பக்கம் எங்கள் அண்ணன் மஞ்சள் சட்டையோட குங்குமத்தோட வந்து உட்காந்துருக்காரு. இப்போ வெளியே போய் ஒரு பைட் கொடுக்க போனேன், எங்கள் அக்கா மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து இவ்வளோ கயிறு மதிவதனின்னு வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அதனால இந்துக்கள் எல்லாம் இங்கே இருக்காங்க, நீ அங்கே கூப்பிட்டேன்னா ஒருத்தர் வர முடியாது. இப்போ இந்த தலைப்பை எல்லோரும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற நிலையில் இந்த தலைப்பை பேசினார்கள். மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், எனக்கு முன்னால் பேசியவர்களாக இருக்கட்டும், இந்த தலைப்புக்குள் இருக்கக்கூடிய உரிமைகளை பற்றி பேசினார்கள். ஆனால் எனக்கு இந்த தலைப்பை பார்த்தோன்னே என்ன தோணுச்சுன்னா, ஆலயம் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? அப்படிதான் ப்ராக்டிக்கலாக லிட்ரலாக கேட்குற கேள்வி. ஆனால் இந்த இயக்கம் ஆலயம் என்ன உன் சொத்தான்னு மட்டும் கேட்கல, படிப்பு என்ன உன் வீட்டு சொத்தா, அரசு வேலை உன் சொத்தா, உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் உங்க தாத்தா வீட்டு சொத்தா, சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் உங்க சொத்தா?